பிரியமானவர்களே, உங்க மனசுல, வாழ்க்கையில, குடும்பத்துல சமாதானம் இல்லாமல் இருக்கா? எப்ப பார்த்தாலும் எதற்கெடுத்தாலும் கோபமும் எரிச்சலும் வெறுப்பும் உங்களுக்குள்ளும் உங்களை சுற்றிலும் காணப்படுகிறதா? அப்படி என்றால் ஏசப்பா தான் இந்த வீடியோவை உங்களுக்கு அனுப்பி பார்க்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, தேவ சமாதானத்தை பெற வேண்டுமானால் முதலாவதாக கொஞ்சம் தண்ணீரை எடுத்து ஆவியினாலே நிரம்பி ஜெபித்து தண்ணீரை குடியுங்கள். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் கொடுங்கள். வீடு முழுவதும் அந்த தண்ணீரை தெளித்து பாருங்கள், சமாதானம் உண்டாகும். இரண்டாவதாக, உங்களுக்கு விரோதமாய் எழும்பின, துரோகம் செய்த, தீங்கிழைத்த அனைவரையும் மனதார மன்னிங்கள், சமாதானம் உண்டாகும். எந்த தொந்தரவும் இல்லாமல் ஒரு மணி நேரமாவது வேதத்தை வாசித்து தியானித்து பாருங்கள். நிச்சயமாக ஆவியானவர் உங்களுக்குள்ளும் உங்கள் குடும்பத்திற்குள்ளும் உங்கள் வாழ்க்கையிலும் தேவ சமாதானத்தை உண்டாக்குவாராக.